அனைவருக்கும் சீவ வணக்கம். ஊர் நியூஸ் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆதித்த கரிகாலன் வழக்கோட தொடர்ச்சி தான் இது. சென்ற காணொலியில் பொன் மாளிகையோட எங்க இருந்ததுன்னு கேட்டிருந்தேன், காஞ்சிபுரமா நந்திபுரமான்னு சொல்லிட்டு. இப்பொழுது நாம் நந்திபுரத்தில் இருக்கக்கூடிய மாளிகையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு திருவாலங்காடு செப்பேடை நாம் கையில் எடுத்துக்கொண்டு அதை பற்றி விவரமாக பார்ப்போம். இந்த புத்தகத்தில் நான் என்ன குறிப்பிட்டிருக்கிறேன் என்றால், திருவாலங்காடு செப்பேட்டில் சுந்தர சோழனின் மாளிகையை குறிக்கும் பொழுது பராந்தகனின் மாளிகையின் பின்பகுதி முழுவதும் தங்க நகைகள் இறைந்து கிடக்கும். இவன் கணக்கிலடங்காத முறை தானம் வழங்கும் இந்த இடத்தில் தானத்தை பெற வந்தவர்களின் கூட்டத்தில் அவர்கள் அணிந்திருந்த நகைகள் தவறி விழுவதுண்டு இப்படின்னு நான் சொல்லல, திருவாலங்காடு செப்பேடுல இருக்கு. அதாவது அங்க தவறு விழுந்த அந்த நகைகள் இருக்குல்ல, அது வந்து குதிரைகளின் குளம்படி பட்டு சிதறி எப்படி ஆயிருக்கு பாருங்க, பொடி பொடி ஆகி இருக்குது. அப்படின்னா அப்படியே அந்த அந்த பொடி பொடியானதுல அந்த மாளிகை பொன்னிறத்தை ஜொலிச்சுதான். புரியுதுங்களா? இந்த மாளிகையை சோ சுந்தர சோழ அந்த மாளிகை பொன் மாளிகை என்று அழைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நான் அனுமானிக்கிறேன். திருவாலங்காடு செப்பேடுல இல்ல, திருவாலங்காடு செப்பேடுல சொல்லப்பட்டிருக்கும் இந்த பொன்களை வச்சு தங்கத்தை வச்சு நான் அனுமானிக்கிறது. சுந்தர சோழர் நந்திபுரத்தையே அரண்மனையாக கொண்டார் என்று நந்திபுரம் என்னும் நூலில் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த நந்திபுரம் தான் சோழ காலத்து பழையாறை என்று அழைக்கப்பட்டது. இந்த கண்டியூர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் அருகில் ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. இந்த ஆய்வுகள்ல வந்து இங்கதான் சுந்தர சோழருடைய பள்ளிப்படை இருக்க வேண்டும் என்று ஒரு தகவல் இருக்கிறது. அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இறந்ததாக சொல்லப்படும் சுந்தர சோழர் எப்படி நந்திபுரத்தில் பள்ளிப்படை அமைக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது. பொன் மாளிகை காஞ்சிபுரத்தில் இருக்கிறது, ஆனால் அங்கு அவர் இறந்திருந்தால் காஞ்சிபுரத்தில் தான் அவருடைய பள்ளிப்படை இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு எங்க பள்ளிப்படை இருப்பதாக ஆய்வாளர் கருதுகிறார்கள்? நந்திபுரத்தில். இப்ப நந்திபுரத்தில் இருந்த அரண்மனை எது? சுந்தர சோழர் வாழ்ந்த அரண்மனை. அந்த அரண்மனை எப்படி இருந்திருக்கு? பொன்மயமாக இருந்திருக்கு, பொண்ணு மோலையே தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா பொன் மாளிகை துஞ்சிய சோழர்னு சொல்லக்கூடிய மாளிகை எது? நீங்களே யூகிங்க. இது எல்லாமே என்னுடைய யூகம்தான். இந்த புத்தகம் எழுதுவதற்கு முன்னால் நான் சேகரித்த தகவல்களின் அடிப்படையில் எனக்கு தோன்றிய அனுமானங்கள் தான் முன்வைக்கிறேன். இது வரலாற்று சான்று கிடையாது என்பதை மீண்டும் சொல்கிறேன். நமக்கு கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுகளின் செப்பேடுகளை கொண்டுதான் வரலாறை அமைக்கிறோம். இனி கிடைக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. கிடைத்தும் இன்னும் பிரதி எடுக்காமல், அதை வாசிக்காமல், கல்வெட்டுகளை வாசிக்காமல் நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறது. இன்னும் நமக்கு கிடைக்கப்பெற்றதும் கிடைக்க வேண்டியதும் இருக்கக்கூடிய பல கல்வெட்டுகள் கிடைக்கப்பெற்றால் நான் சொல்லக்கூடிய அனுமானம் உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். இது எல்லாமே ஒரு அனுமானம் தான். இது நம்ம ஏற்கனவே கேட்ட வரலாற்றிலிருந்து ஒரு மாறுபட்ட வரலாற்றை நான் புரிந்து கொண்டு அனுமானித்து தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். இதற்கு அடுத்த காணொலியில் நாம் திருவண்ணாமலை கல்வெட்டை பற்றி பார்ப்போம். அந்த கல்வெட்டுக்கும் ஆதித்த கரிகாலனுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறீர்கள். அதை அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.